ரவீந்தர் அவருக்கு திடீர்னு உடல்நிலையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நடு இரவுல ரொம்பவே முடியாம தவிச்சு போயிட்டாரு. இதை பார்த்து எல்லா போட்டியாளர்களும் அதிர்ச்சியாகி ரவீந்தர் அவரை தூக்கிட்டு உடனே மெடிக்கல் ரூமுக்கு போயிருக்காங்க. வலி தாங்க முடியாம ரவீந்தர் அவரு துடிச்சதுக்கு காரணம் பதினஞ்சு வருஷமா அவரு ஓடுனதே கிடையாதாம். இந்த டாஸ்க்குக்காக அவரு ஓடி இருக்காரு. அப்ப அவருடைய கால்ல பயங்கரமான வலி ஏற்பட்டிருக்கு. வலி கொஞ்சம் கூட அவர்னால தாங்கிக்கவே முடியல. முடியாம இருந்ததுனால இரவு நேரத்துல அவர் தூங்கவே இல்லை. ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு இருந்தப்பதான் பிக் பாஸ் வந்து அவரை மெடிக்கல் ரூம்க்கு கூப்பிட்டு பெயின் கில்லர் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் போட்டியாளர்களே அவரை திரும்பவும் வீட்டுக்குள்ள கைப்பிடிச்சு கூப்பிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இந்த ஒரு டாஸ்க் விளையாடுனதுக்கே அவர்னால இவ்வளவு தூரம் முடியாம போயிருச்சு அப்படின்னா இன்னும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய டாஸ்க் எல்லாம் வர இருக்கு. எப்படி இவரு சமாளிப்பாரு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா யாருக்குமே புரியல. அதனால ரவீந்தர் அவரை வெளியே அனுப்புங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. போட்டியாளர்களும் இதை காரணமா வச்சு அவரை நாமினேட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஓரளவுக்கு அவரு நல்லாதான் இருக்கு.